கவிஞர் மு வடிவேல் ஐயா வந்து நான் டெல்லிக்கு வந்து அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக சேலத்திலிருந்து நாங்கள் இந்த ஏற்கனவே இந்த செம்மொழி தமிழை ஆட்சி மொழி ஆக்க கோரியும், திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க கோரியும், வழக்காடு மொழி உயர்நீதிமன்றத்தில் தமிழை அறிவிக்க கோரியும் நாங்கள் நூற்றி முப்பத்தி மூணு பேர் தமிழ்நாடு மற்றும் பாண்டி புதுச்சேரியிலிருந்து டெல்லிக்கு போயிருந்தோம். அப்பொழுது ஐயா வந்து எங்கள் கூட ஒரு ஒம்பது நாட்கள் அந்த பயணத்தில் கலந்தார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இளைஞர்களை போல் எங்கே பார்த்தாலும் முன்னாடி வந்து நிற்பார். அவ்வளோ வேகமாக நடக்கிறது செய்கிறது எல்லாமே எங்கள் வீட்டுக்கு அருகில் ஐயா இருக்கார். இது வரைக்கும் இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் வந்து நம்ம வந்து டெல்லிக்கு போயிட்டு வந்து இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தை முறைப்படி நாங்கள் வந்து பதிவு பெற்று இந்த இயக்கத்தை தொடங்கினோம். அந்த தொடங்கின பிறகு இது எட்டாவது நிகழ்வு. சென்ற மாதம் மட்டும் ஐந்து நிகழ்வு, அதில் நாங்கள் மூணு நிகழ்வு தான் கணக்கில் எடுத்துக்கிட்டோம். அந்த மாதிரி தொடர்ந்து எல்லா நிகழ்வுக்கும் அவர் வந்து கலந்துக்கிறாரு. வாய்ப்பு வந்து இப்போ தான் அந்த நிகழ்வில் அவருக்கு நான் கொடுத்துருக்கேன். அவர் வந்து கவிதை மாதிரி இல்லாத நான் வந்து இதை குடும்பன்றதை பற்றி ஒரு தொகுப்பாக எழுதிட்டு வந்து காமிச்சார். இருந்தாலும் உங்களை நான் அரங்கத்தில் சேர்த்திக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். அதே போல் இருபது பேர் வந்து இது வரைக்கும் உறுப்பினராக அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் அவர் கொடுத்துருக்காரு. எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்குன்னா நேராக வீட்டுக்கு வந்துடுவார். ஃபார்ம் கொடுக்க சொல்லி வாங்கிட்டு அவரும்.